சார், என் பேர் கனி சார். நான் 5வது வார்டு சார். இங்கே வந்துட்டு 4-5 கடையில் உட்கார வச்சு போதை மது பாட்டில் வச்சு வெளியில வச்சு குடிச்சிட்டு இருக்காங்க சார். போக முடியல, வர முடியல. சின்ன குழந்தைங்க கூட அதை பார்த்துட்டு அதை குடிக்கணுன்ற ஒரு ஆசையில எல்லாமே இது பண்ணிட்டு இருக்காங்க. இந்த டெய்லி சண்டை அது இது எல்லாமே
அரே பண்ணுவோம் சார்.
விட மாட்டோம் சார்.
குமார் ஒண்டியா ஹேண்டிகேப்டா இருக்கிறவரு சங்கிலி மொத்தம் 4 பேர் ஓட்டாங்க.
பாட்டில சார்
செல்வா சரியா, சங்கிலி
இன்னைக்கு என்ன நடந்தது?
இன்னைக்கு வீட்டுக்குள்ள வச்சு வீடு வாடகைக்குன்னு சொல்லி வாங்கினாங்க சார்.
சரியா, அதுக்கடுத்து குமார் சரியா, அதுக்கடுத்து இன்னொரு ஆள் ஹேண்டிகேப்ட் ஒருத்தர், சரியா,
அந்த வாடகை வீட்டுக்குள்ள வச்சு தனியா சைடிஷ் இதெல்லாம் வச்சு வித்துட்டு எல்லாரும் போறவங்க வரவங்க போக முடியல சார், வர முடியல சார். அப்படியே வச்சு ஊற்றி குடிச்சு சாப்பிட்டுட்டு வெளியவே உட்காந்து எல்லாரும் பொதுமக்கள் போற வழியில எல்லாம் வச்சு குடிச்சிட்டு அசிங்க அசிங்கமா பேசுறாங்க சார். இது எங்களால பொறுக்க முடியல சார். அதனாலதான் சார் இன்னைக்கு நாங்க பார்த்து இது நாங்க பார்த்தனாலதான் சார் இதை ஃபுல்லும் நாங்க எடுத்துட்டோம். கிடையாது சார். கஞ்சாவும் சேர்ந்து கஞ்சா புகையில எல்லாமே வச்சு இது பண்ணிட்டு இருக்காங்க சார். இதுக்கு முதல் ஒரு முற்றுப்புள்ளி வச்சா மட்டும்தான் சார் முடியும். ஏன்னா நாளைக்கு பிறக்க பிற குழந்தைங்க கூட அதை தொடணுன்ற ஒரு ஆர்வத்துலதான் சார் எல்லாருமே பிறந்து வர்ற மாதிரி இருக்கு.
இப்போ 10 வயசு பையன் கூட அதை தொட்டு பார்த்து நக்கி பார்த்துட்டு போயிடுறாங்க.
தொட்டு பார்த்துட்டு தான் சார் இருக்கா.
ஏன்னா இது இங்கே உங்களுக்கு படிப்பில் பாதிக்குது.
அதனால ஏதாவது ஒரு நடவடிக்கை கண்டிப்பா எடுத்தே ஆகணும் சார்.
நீங்கள் எப்படியாவது இந்த நடவடிக்கை பார்க்கணும்.
யாருமே ஸ்கூலுக்கு கூட சரியா போக மாட்டாங்க சார். இந்த ஒரு இது இருக்கிறனால அதை தான் பாக்குறானுங்களே தவிர அதை விட்டு ஸ்கூலுக்குன்ற ஒரு இதுக்கே போக மாட்டேங்கிறாங்க. அதோட இம்பார்ட்டன்ட் அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. இதோட இம்பார்ட்டன்ட் மட்டும்தான் எல்லாருமே. ஆனா ஒரு வீட்டுல இருக்க ஆம்பளை ஆளுக்கு செய்யறனாலதான் சார் இப்ப இவ்வளவு தூரம் இவன் வந்து உட்காந்துருக்கான்னு நாங்க இடம் கொடுக்காம வந்து உட்கார மாட்டோம் சார். எங்க பசங்களே இடம் கொடுக்க போய் தான் சார் அவன் இங்க வந்து உட்காந்துருக்கான். இதுக்கு வந்து போலீஸும் உணர்ந்தையா இருக்காங்க சார். அவங்கள தீர்த்து கட்டினா மட்டும்தான் சார் முடியும். போலீஸோட யூனிஃபார்முக்கு அவங்க மரியாதைன்றதை அவங்க தரமாட்டாங்க சார். மரியாதை இல்லாம இப்ப வந்து ஏன் புடிச்சிட்டு போனாங்க, என்ன ஏதுன்னு இப்ப வரைக்கும் கேட்கல சார். ஒரு நல்ல போலீஸார் தான் எங்க கிட்ட கேட்டிருக்கணும் சார். அந்த விஷயமா எதுவுமே கேட்கவே இல்லை சார். இப்ப இதுதான் சார் பிரச்சனை. கேஸு கேஸுன்றாங்க, ஆனா கேஸ் எதுவுமே முடியல சார்.
பார்வதி சார், ஏன்னா இங்கே ஒயின் ஷாப் வச்சிருக்கிற எத்தனையோ குடும்பம் அழிஞ்சிருக்குது. ஏன்னா இது பிள்ளை குட்டி வேற பாதிக்குது. நைட்ல ஆனா 10 மணி ஆனா பொம்பளை பிள்ளை போக முடியல, வர முடியல, அசிங்க அசிங்கமா பேசுறாங்க. என்ன எழுத்து கேட்டு போனா அவங்களே அசிங்கமா பேசுறாங்க சார். இது என்னன்னு ஒரு நடவடிக்கை எடுத்தாகணும். ரொம்ப குடும்பத்துல பிரச்சனை மேல பிரச்சனை. இது பொம்பளையால தான் பாதிக்குது. இதுல எப்படியாவது இது நடவடிக்கை எடுக்க பாருங்க. இங்க ஒயின் ஷாப்பு வரக்கூடாது. அவ்வளவுதான்.
கிருஷ்ணபிரபா ஐயப்பன், 5வது வார்டு கவுன்சிலர் சார். நான் இந்த வார்டுக்குள்ளே இன்றைக்கி எனக்கு ஒரு தகவல் வந்தது என்னென்னா, ஏரியாவுக்குள்ளே ஒருத்தர் வந்து வீடு வாடகைக்கு எடுத்து மதுபானம் ஃபுல்லாக வச்சு பாட்டில் ஃபுல்லாக வச்சு விற்பனை பண்ணுறதா தகவல் வந்துச்சு. அதோட அடிப்படையில் நான் போய் விசாரித்ததில் அந்த சுந்தரபாண்டியன்றவர் வந்து ரொம்ப ஓவராக பேச ஆரம்பிச்சிட்டாரு. பொதுமக்கள் துணையோட அவரை வந்து போலீஸ் உதவியோட அவரை வந்து ரிமாண்ட் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி ஸ்டேஷனுக்கு போய் நாங்கள் போய் சொல்லிட்டு வந்திருக்கோம். இதுக்கு முன்னாடி 2-3 தடவை மதுவிலக்கு பிரிவுக்கு தனிப்பட்ட முறையில் ஒரு 5 பேர் மேலே நான் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு தான் வந்திருக்கேன். அந்த கம்ப்ளைண்ட்டுக்கு இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் இல்லை. ஆனால் இன்றைக்கி உள்ள இன்ஸ்பெக்டர் வந்து நாங்கள் ரெடி பண்ணி தந்துடுறோம் மேடம். இவரை நாங்கள் இன்னைக்கு ஸ்டேஷனில் இன்ஸ்பெக்டர் சார் வந்து நாங்கள் இந்த இவரை நாங்கள் ரிமாண்டில் அனுப்பிடுறோம் மேடம். இனிமேல் எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் நாங்கள் பொதுமக்களுக்கு துணையாக இருந்தோம் நாங்கள் எல்லா வேலையும் உங்களுக்கு செஞ்சு தரோம்னு சொல்லியிருக்காங்க சார்.